வணக்கம். கள் இறக்கும் போராட்டமும் அந்த கல்லை இறக்கக்கூடாது, அதை தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு எதிர்ப்பும் தமிழக அரசியலில் தற்பொழுது நிலவி வருகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் ஆக சிறந்த ஒரு நுண் அறிவு, மைக்ரோ என்று சொல்லக்கூடிய ஆய்வு செய்யக்கூடிய அந்த வகையில் தமிழகத்தில் எந்த அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க வேண்டும். அது அரசியலாக இருந்தாலும் சரி, இல்லை மனித உட உடலுக்கு மனித வாழ்வியலுக்கு எது சரியாக இருக்கும், அரசியலில் அதே நேரத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாகவும் ஜாதி மதம் மொழி என்று இனவாதம் என்று சொல்லாமல் ஒரு மனித நேயத்தோடு ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சி தலைவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது, தமிழகத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி, மரியாதைக்குரிய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு தலை சிறந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்து வருகிறார். அது ஒரு மனிதனுக்கு உடல் ரீதியாக பாதிப்பு அடையக்கூடாது என்ற ஒரு காரணத்தில் மருத்துவராக இருந்து போதை, புகை, மது இவைகள் இல்லாமல் தமிழகம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து போராட்டங்களையும் மாநாடுகளையும் நடத்தி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே தலைவர் தமிழகத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி. இது மனிதனுடைய உடலுக்கு. அதே நேரத்தில் சமூக ரீதியாக மாநில ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த மக்கள் சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக உருவாக வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டு தொடங்கிய அவரது புரட்சி தொண்ணூற்றி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பல கட்சிகளை எதிர்த்து அவர் தனித்து நின்று வெற்றி பெற்று சட்டமன்றம் சென்ற ஒரே தலைவர் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி என்பதை பொதுமக்கள் அனைவரும் அறிய வேண்டும். ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக இருக்க வேண்டும். ஜாதி, மொழி, இனம் என்ற பிரிவினைவாதம் இல்லாமல் நாம் இந்தியன், இந்தியர், அதே நேரத்தில் இந்திய பண்பாடும் கலையும் கலாச்சாரமும் ஒருபொழுதும் மேற்கத்திய மேற்கத்திய ஏகாதிபத்தியத்தவர்களுக்கு ஒன்று எந்த வகையிலும் அது அழியக்கூடாது என்று நமது பாரத தேசத்தையும் இந்திய தேசத்தையும் பண்பாட்டும் கலாச்சாரத்திலையும் அழியக்கூடாது என்ற ஒரு புள்ளியில் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய தேசத்திலேயே ஒரு நங்கூரமாக நின்று அரசியல் செய்யக்கூடிய ஒரே தலைவர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர், புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி என்பதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, நமது பாரத தேசம், இந்திய தேசம், இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக நமது கடையர் செய்தி பிரிவில் நாங்கள் பதிவு செய்கிறோம். இந்தியர், இந்திய பண்பாடு, கலை, கலாச்சாரம் தொடர்ந்து நிலைநிற்க வேண்டும் என்று தொடர்ந்து சமூக வலைதள தளத்தில் மேற்கத்திய ஏகாதிபத்தியத்தினுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய நமது பாரத தேசம், இந்திய தேசத்துக்கு எதிரானவர்களுடைய முரண்பாடான கருத்துகளுடன் கருத்தியல் ரீதியாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் மட்டுமல்ல இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ண கா கிருஷ்ணசாமி என்பவர் என்பதை இங்கே பதிவு பதிவு செய்கிறோம். இது இந்தியாவுக்கு பெருமை. இப்படிப்பட்ட ஒரு தொலைநோக்கு தொலைநோக்கு கொண்ட ஒரு தலைவர் தமிழகத்தில் இருந்து இப்படி ஒரு அரசியல் செய்கிறார். எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும், எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தலைப்பை எடுத்து கொடுத்தாலும் அது குறித்து உடனே அது குறித்து பேசக்கூடிய ஒரு தலைவர் தமிழகத்தில் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி. அப்படிப்பட்டவர் சமீப காலங்களில் தொடர்ந்து ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக இருக்க வேண்டும், மொழி, இனம், மதம் என்ற பிரிவினைவாதம் இருக்கக்கூடாது, நாம் அனைவரும் இந்தியன், பாரத தேசம், நமக்கென்று ஒரு பண்பாடும் ஒரு கலாச்சாரமும் இருக்கிறது, இதை நாம் எப்பொழுதும் நிலைநிறுத்த இருக்க வேண்டும், நிலைநிறுத்த வேண்டும், அப்பொழுதுதான் நாம் இந்தியன் அப்படி என்று தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் வேளையில் தற்பொழுது தமிழகத்தில் மக்களை மக்களுடைய உடல்நிலை வாத உடல்நிலையுடைய அழிவுக்கு ம உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த போதை தர போதையை தரக்கூடிய கள் இறக்குமதி செய்யும் போராட்டத்தை தமிழகத்தில் அறிவித்திருக்கிறார்கள் பல அரசியல் கட்சி தலைவர்கள்.
தமிழகத்தில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிறது. தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். அந்த பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து போராட முடியாமல் மனிதனுக்கு மனிதஉடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய போதையால் மனித வாழ்வும் முன்னேற்றமும் தடுக்கக்கூடிய அந்த செயலை செய்யக்கூடிய மது, அதாவது போதை போதை சாப்பிடுவதற்கு இறக்குமதி செய்ய ஒரு போராட்டம் அறிவித்திருக்க அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவருடைய எண்ணங்களை பார்க்க வேண்டும். இந்த எண்ணங்கள் மனித வாழ்வியலுக்கு நல்லதை தராது என்று புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் சமூக மக்கள். ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கல் என்ன இயற்கை உணவா? எந்த மருத்துவராவது அறிவியல் பூர்வமாக ஆய்வு அறிக்கை கொடுத்திருக்கிறார்களா மது இயற்கை உணவு என்று சொல்லி? சரி, கல் இருக்கட்டும். இந்த பழங்களை எல்லாம் போட்டு பெரிய பெரிய பானைகளை ஊற வைத்து ஆற்று ஓரத்திலேயோ அல்லது கால்வாய் ஓரத்திலேயோ அல்லது குளங்களின் ஓரத்திலேயோ கொதிக்க வைத்து ஆல்கஹால் சேர்க்காமல் இயற்கையான முறையில் சாராயம் காய்ச்சுவார்கள். அதையும் திறந்துவிட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் என்ன? தமிழ்நாட்டு மக்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமைஞ்சிடும் இல்லையா? அதனால் இயற்கையாக சாராயம் காய்ச்சுவதற்கும் சேர்த்து ஒரு போராட்டம் அறிவித்து விடுங்கள், என்னன்னு பார்க்கலாம். இந்த கள் இறக்கும் போராட்டம் நடத்துபவர்கள் உங்களுக்கு அறிவு இல்லையா? இது மாதிரி ஒரு போதை பழக்கத்தை பொதுமக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு எந்த விதத்திலேயாவது நியாயம் இருக்கிறதா உங்களுக்கு? சரி சரி இப்போ இந்த கள் இறக்குகின்ற தொழிலை பற்றி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கள் இறக்குகின்ற தொழில் பணிபுரிகிறவர்களில் எந்த குடும்பமாவது சமுதாயத்திலேயோ அல்லது பொருளாதாரத்திலேயோ முன்னேற்றம் அடைந்தார்களா என்று ஒரு ஆளையாவது உங்களால் காட்ட முடியுமா? முதலில் கள் இறக்குகின்ற நபரின் குடும்பம், இந்த கள் இறக்குகின்ற குடும்பம்தான் அதற்கு அடிமையாகி சீரழிந்து போயிருக்கிறது. பரவலான பகுதிகளில் பனை மரமும் தென்னை மரமும் ஏறி அதை இறக்கிய சமூகத்தினர் அந்த தொழிலை விட்டு வேறு தொழில்கள் செய்து இந்த சமூகத்தில் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்திலும் சரி வியாபாரத்திலும் சரி மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கிறார்கள். இன்னும் தங்களது உழைப்பின் மூலம் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மீண்டும் போதைக்கு அடிமையாக்க துடிக்கும் உங்கள் நோக்கம்தான் என்ன? சொல்லுங்க, உங்கள் நோக்கம்தான் என்ன?
ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை கண்டேன். கள் இறக்குகின்ற போராட்டம் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழகத்தில், அது தமிழ் தேசம் பேசக்கூடிய ஒரு கட்சி, அதனுடைய நிர்வாகி ஒருவர் திருவள்ளுவர் திருக்குறளில் கள்ளுண்ணாமை என்ற அதிகாரம் வைத்து பாட்டு எழுதியிருக்கிறார் பாட்டு எழுதியிருக்கிறாராம். அட பாவிகளா, எதை மேற்கோள் காட்ட வேண்டும் என்ற அறிவு கூட இல்லையா உங்களுக்கு? கள்ளுண்ணாமை என்று தலைப்பே உங்களுக்கு புரியவில்லையா? இந்த கள்ளு உண்ணாமை என்ற இந்த தலைப்பே உங்களுக்கு புரியவில்லையா? திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திலேயே கள் குடிப்பதால் உண்டான தீமை பற்றியும் குடும்பங்கள் சீரழிந்ததை பற்றியும் தெளிவாக விளக்கியிருக்கிறார். அதில் நன்றாக படிக்க வேண்டும். நீங்கள் நன்றாக தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் தமிழில் நன்கு படிக்க வேண்டும். உங்களின் அரசியல் போராட்டத்திற்கு வேறு ஏதாவது கோரிக்கைகளை தேடுங்கள். உங்கள் கதைகளை சொல்லி மக்களை, உங்களினுடைய கதைகளை சொல்லி மக்களை படுகொலியில் தள்ள நினைக்க வேண்டாம். கல்லை இறக்குகின்றவர், அந்த கல்லை இறக்குகின்ற ஆர்வத்தில், அந்த இறக்குகின்ற அந்த கல்லை இறக்குகின்ற ஆர்வத்தில் இருப்பவர்கள் யார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், மிகப்பெரிய தென்னந்தோப்பும் பனை மரங்களும் வைத்திருக்கக்கூடிய நபர்கள்தான் இதை தீவிரமாக முன்னெடுக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன, மரத்தில் ஏறி கல் இறக்கின்ற குடும்பமும் அதை குடிக்கின்ற குடும்பமும் தான் சீரழிந்த போ போகிறது. அவர்களுக்கு தேவை வருமானம்தானே. ஒரு கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை. மனதில் தோணுச்சுன்னா ஒரு போராட்டம், அது நல்லதா கெட்டதா என்று ஆராய்ஞ்சு கூட பார்ப்பது கிடையாது. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பனை மரத்தில் இருந்து பதநீர் இறக்குகின்ற தொழிலை பண்ணுறவங்களோட குடும்பத்தை நேரில் சென்று பார்த்திருக்கிறோம். அவர்கள் யாருக்கும் தெரியாமல் அவர்கள் மட்டும் கல்லை இறக்கி கொண்டு அவர்களும் குடித்து கொண்டு சீரழிந்து கொண்டு இருப்பதை நேரில் சென்று காண முடிந்திருக்கிறது. அதையெல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியாதா? நீங்கள் ஏதோ அந்த சமூகத்திற்கு நல்லது செய்வதாக நினைத்து கொண்டு அந்த சமூகத்தையும் தொழிலில் முன்னேற விடாமல் படுகுழியில் தள்ள ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அடிமைத்தனத்துக்கு கொண்டு செல்லும் திராவிடத்தின் டூ பாயிண்ட் ஜீரோ நீங்கள்தான் என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. கல் இறக்கிறவங்களை ஒருத்தரை சந்தித்தால், கல் இறக்கிறவங்க ஒருத்தர், கல் இறக்கிறவர்கள் ஒருத்தர், அதை விற்பவர்கள் ஒருத்தர். விற்பவர்களிடம் கல்லுக்கு அடிமையாகி தனது சொத்தையும் நிலத்தையும் இறக்கியவனுக்கும் குடித்தவனும் போதையில் கையெழுத்து போட்டு கொடுத்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா?
தனது சொத்தையே அந்த கல்லுக்கு அடிமையாகி தனது சொத்தையே எழுதி கொடுத்து போதைக்கு அடிமையாகி சொத்தை இழந்த ஒரு வா வாழ்க்கை வரலாறுகள்லாம் தெரிஞ்சுதான் பேசுகிறாங்களா இந்த கள் இறக்கும் போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்காரர்கள்? கிராமத்தில் ஒரு சொல்லாடல், ஒரு பழமொழி உண்டு, காலம் அன்று கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும். இதில் கள் மக்களை எப்படி கொல்லப் போகிறது, டாஸ்மாக் மதுபானம் எப்படி கொல்லப் போகிறது என்னும் பூரண மதுவிலக்கு பற்றியும் கள்ளின் தீமை பற்றியும் விரிவாக புரிய வேண்டுமென்றால் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களுடைய இரண்டு ஆண்டு கால போராட்டத்தையும் அவர் வெளியிட்டுள்ள புத்தகத்தையும் வாங்கி படியுங்கள். புரட்சிகரமான கதைகள் சொல்லுகின்றவரே, அதை டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் எழுதிய மது போதை புகையில்லா தமிழகம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நூல் எழுதி வெளியிட்டிருக்கிறாரே, அந்த நூலை வாங்கி படியுங்கள். புரட்சிகரமான கதைகள் சொல்லக்கூடிய தமிழ் தேசியவாதிய தலைவர்களே, அந்த நூலை வாங்கி படியுங்கள். இந்த கோரிக்கையும் சேர்த்து வையுங்கள். புரட்சிகரமாக பேசக்கூடிய தமிழ் தேசியவாசிய தலைவர்களே, இந்த கோரிக்கையும் வையுங்கள். கல்லை மரத்தில் இருந்து இறக்கும்போது ஒவ்வொரு மரத்திலையும் மேலே ஏறியோ அல்லது கீழே இறங்கி வந்தோ காவல்துறையினர் அல்லது அரசு ஊழியர்களை அதை ஆய்வு செய்து எவ்வளவு சதவீதம் போதையின் அளவு இருக்கிறது என்று தினமும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் சேர்த்து வையுங்கள். நல்லதாக போயிருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். என்ன அரசு நடத்துகிற டாஸ்மாக் மதுபானத்தில் கூட போதைக்காக ஸ்பீட் கலந்து மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வச்சு இன்னைக்கு காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏழு மணிக்கு குடிக்கிறான். குடிச்சாத்தே அன்னைக்கு அவனுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி அவ்வளவு இன்னைக்கு போதை அடிமை மாயமாக இருக்குது. ஆதங்கத்துடன் இந்த சொல்கிறேன், தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும். நமது மாநில அரசும் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் ஐயா அதே நேரத்தில் மத்திய அரசும் சேர்ந்து இந்த தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வரும் என்று போராடி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவரது போராட்டத்திற்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் அவருடைய போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்து அவருடைய போராட்டத்துக்கு அவருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள்.
அது எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் நலமோடு வாழ வேண்டும், சுகாதாரத்துடனும் சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும். அப்படி ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர், ஆகச் சிறந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர், மக்கள் மக்களினுடைய நலனில் அது உடம்பாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வு இல்லாத ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக, மக்கள் சமுதாயமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து நமது பாரத தேசத்தில், இந்திய தேசத்தில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள். அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி வரக்கூடிய காலங்களில் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். போதையில்லா தமிழகம் இருக்க வேண்டும். போதை, புகை, மது இது இல்லாமல் தமிழகம் தலை சிறந்த தமிழகமாக இருக்க வேண்டும். மக்கள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும், ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும். ஈக்குவல் அண்ட் ஈக்குவாலிட்டி, ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக மற்ற மாநிலங்களுக்கு முன் உதாரணமாக தமிழகம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மற்ற தேசங்களை ஒப்பிடும் பொழுது இந்திய தேசமும் மனிதநேயத்திற்கு ஒரு முன் உதாரணமாக பாரத தேசம், இந்திய தேசம் இருக்கிறது என்பதில் மருத்துவர் ஐயா டாக்டர் கா கிருஷ்ணசாமியினுடைய கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையை ஏற்று நாம் அனைவரும் நடந்தால் மனிதநேயத்திற்கு உன்னதமான ஒரு தேசம் நமது இந்திய தேசம், பாரத தேசம் என்பதை சொல்லி தமிழகத்திற்கு பூரண மதுவிலக்கை பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து மக்களின் நலன் கருதி எப்பொழுதும் கடையர் செய்தி பிரிவு இருக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.